ஹாய், குட் மார்னிங், காலை வணக்கம். நீங்கள் காலைல பிரேக்ஃபாஸ்ட் இட்லி தாங்க ஊற்ற போகிறேன். மாவு ஆட்டி வச்சாச்சு சாயந்தரமே. இங்கே பாருங்க, நல்லா பொ பொங்கி வந்திருக்கு. இட்லி ஊற்றிக்கலாங்க. இட்லி ஊற்றியாச்சு, மூடி வச்சுக்கலாம். இட்லி வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாம். இட்லி எடுத்தாச்சு, தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். சட்னி பாருங்கள், தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, மல்லித்தழை, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வதக்கி அரைச்சிருக்கேன் கதம்ப சட்னி. சட்னி ஊற்றிக்கலாம். காலைல பிரேக்ஃபாஸ்ட் அவ்வளோதாங்க. இட்லி சுட சுட இட்லி, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாமே, பூண்டு எல்லாம் வதக்கி வச்சு அரைச்ச சட்னி கதம்ப சட்னி. டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. இட்லிக்கும் இதுக்கும் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.